எத்தி பார்த்தீங்களா தீ, நேற்று என்ன நாளுன்றதே உங்கள் மவனுக்கு மறந்து போச்சுத்தே. நான் நேற்று பூரா அவர் இப்போ வருவார் அப்போ வருவார் வந்து சொல்லுவாருன்னு காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவர் வந்து ஒன்று கூட சொல்லலை. 12 1 மணிக்கு வந்தார். அப்போ கூட எனக்கு வந்து சர்ப்ரைஸாக ஏதோ ஏதோ கிஃப்ட் எதுவும் வாங்கிட்டு வந்து கொடுக்க போகிறாருன்னு நினச்சிட்டு இருந்தேன் தே. ஆனால் அந்த மனுஷன் வந்த மனுஷன் அவர் பாட்டுக்கு வந்து சாப்பிட்டு கொரட்டையே போட்டாரு தே.
என்ன மருமகளே சொல்ற? ஒண்ணு கூட சொல்லலையா என்ன? அட கடவுளே, இப்படி மறுப்பியா ஒரு பையா? பொண்டாட்டிக்கு என்னென்ன வேணும், என்னென்ன தேவை, என்னென்ன நாளுன்னு தெரிஞ்சுக்கிறாம இருக்கானே. அவன் வெளியே வரட்டும், இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னு பாரு அவனை.
சரிங்க தே, நீங்கள் கூட எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க, கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கீங்க. ஆனால் கல்யாணம் முடிச்சு வந்திருக்காரு என் புருஷன், ஒரு நாள் கூட கரெக்டாக எனக்கு வந்து விஷ் பண்ணதே இல்லை தே.
சரி மருமகளே, வருத்தப்படாத மருமகளே. ஏதாவது அவனுக்கு ஒரு டிப்ரெஷன் கிப்ரெஷன் இல்லாட்டி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கும், அதனால மறந்து போயிருப்பான். இது எதுக்கு, அவன் வரட்டும், இன்னைக்கு நாக்கப்படுங்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்டு போடுவான் விடு. தர என்ன கோடு சுட்டலாம் மாட்டிட்டு வெளியில கிளம்பிட்டா? எங்க கிளம்புற? ஏமா உங்களுக்கு விஷயமே தெரியாதா? என்னம்மா நீங்க உலகம் தெரியாம இருக்கீங்க? உலகத்துல எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணுமா, இது தெரியாம இருக்கீங்க. நம்ம நயன்தாரா ஷூட்டிங்காக வந்திருக்காங்களாம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து நாங்கள் போய் நயன்தாராவை மீட் பண்றதுக்கு கியூவில் நின்று ஒரு கையாவது கொடுத்துட்டு வரணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்னம்மா வேன்னு பார்த்துட்டு இருக்க? நானே வரதுக்கு நைட் ஆயிரும். அதனால எனக்கு சாப்பாடுனா எதுவும் பண்ண வேணாம். நான் போயிட்டு நயன்தாராவை மீட் பண்ணாம வீட்டுக்கு வரவே மாட்டேன், நான் வரவே மாட்டேன். அதனால நீங்க எனக்காக வெயிட் பண்ணி வேஸ்ட் பண்ண வேணாம் டயத்தை. போயிட்டு வர.
ஏன் துரை, என்ன உன் ஃப்ரெண்டு அருணுக்கு பிறந்தநாள்னு சொல்லி சொன்னாங்க?
என்னம்மா, அவன் பிறந்த நாள் 22ஆம் தேதி இல்லை ஜூலை, அது தெரியாம கூட என்ன இருப்பேன்? ஏன் நயன்தாரா பிறந்த நாள் தெரியும், திரிஷா பிறந்த நாள் தெரியும், எல்லா பிறந்த நாள் எனக்கு தெரியுமா? இது கூட தெரியாம இருப்பேனா? நீங்க என்னம்மா என்னோட ஃப்ரெண்டு பிறந்த நாளை எனக்கு ஞாபகப்படுத்துறீங்களா? அது தப்பா ஞாபகப்படுத்துறீங்களேம்மா.
அப்படியாடா, சரி சரி சரி. எல்லா பிறந்தநாளும் தெரியுமா? அதானே.
இது என்னது பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கியே? நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்குறீங்க. அவரை நறுக்க கூட வேணாம், நாலு வார்த்தையை வச்சு கேளுங்க தே. அப்போதே என் மனசு ஆறும்.
ஏ மவனே, என்னடா உன் ஃப்ரெண்டு கல்யாணம்னு சொன்ன?
ஏம்மா அது ஞாயிற்றுக்கிழமையில எனக்கு எல்லாம் ஜாதகமாக தாம்மா வந்திருக்கு. நானு அப்படியே என் ஃப்ரெண்ட்ஸோட நயன்தாராவை எல்லாரையும் பார்த்துட்டு அப்படியே நஸ்ரியா திரிசா எல்லாரும் இருந்தாங்கன்னா பார்த்துட்டு நல்லா ஊரை சுற்றிட்டு ஞாயிற்றுக்கிழமை கல்யாணத்தையும் முடிச்சுட்டு வந்துடுவேன். நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியவே போகக்கூடாது, வீட்டுக்குள்ளே இருங்க. யார் வந்து கதவை திறந்தாலும் கதவையே திறந்துடாதீங்க. நான் போயிட்டு வந்துடுறேன். என்னம்மா?
வாடா என் மவனே, கொத்தமல்லி கொழுந்தே. ம், உனக்கு நயன்தாரா பார்க்கணும், நஸ்ரியா பார்க்கணும், த்ரிஷா பார்க்கணுமா? இங்கே வீட்டில் உள்ள பெத்த தாயை பார்க்கறதுக்கு வக்கக்கணா, கடனை கொண்டாடியை பார்க்கறதுக்கு வக்கக்கணா. இவருக்கு நயன்தாராவும் திரிஷாவும் வந்து சாப்பாடு போடுவாளுக்கு. இருடா மவனே, என்னைவா வெளியே போகக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே கிடங்கன்ற. இன்னைக்கு நீ வெளியே போறியா, இல்லை நயன்தாராவை பார்க்குறியா, இல்லை வீட்டுக்குள்ளேயே நாரி போய் கிடைக்கான்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும். இரு.
சரிடா மவனே, அதெல்லாம் ஒரு பக்கத்து இருக்கட்டும். இவ்வளவு விஷயத்தையும் எப்படி நான் வச்சிருக்க? நீ என்ன அவ்வளோ பெரிய புத்திசாலியா என்ன?
என்னம்மா பேச்சு பேசுற? நீ எல்லாம் ஒரு பித்த தாயா? மவனை பார்த்து மூளை இருக்கா, அறிவு இருக்கா, அந்த மாதிரி கேட்குற மாதிரி கேட்டுக்கிருக்க. ஞாபக சக்தி இல்லாம மூளை இல்லாமையா? நயன்தாராவோட பிறந்த நாள், நயன்தாரா ஷூட்டிங் பாட்டு எங்க போறாங்க, திரிசா எங்க போகுது, சரியா எங்க போறாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்டோட பிறந்த நாள் கல்யாணத்தை கூட ஞாபகம் வச்சிருக்கேன். என்னைய போய் என்னமா இந்த வார்த்தை கேட்டுக்கிட்டு இருக்கா மூளை இல்லாத மாதிரியே.
சரிடா மவனே, அப்ப நேற்று என்ன நாள்னு சொல்லு.
என்னம்மா சொல்றீங்க? நேத்து ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி நாளெல்லாம் ஒன்றும் கிடையாதேம்மா. நேத்து என்ன நாள் ஒன்றும் புரிய மாட்டேங்கி, சொல்லுங்க.
ஏ முட்டா பையன் மவனே, நேற்று உன் பொண்டாட்டியோட பிறந்த நாள். இருடா மவனே, பொண்டாட்டி பிறந்த நாளை மறந்துட்டு திரிசாவை நான் வச்சிருக்கா, நயன்தாராவை நான் வச்சிருக்கா, நஸ்ரியாவை நான் வச்சிருக்கா. எல்லாருமே உனக்கு சாப்பாடு போடுவாங்களா? இன்னைக்கு இரு, நீ வீட்டை விட்டு வெளியெல்லாம் போக முடியாது. ரூமுக்குள்ள கூட்டிட்டு போய் உன்னைய கும்மு கும்முன்னு குமுறி மூஞ்சி மாதிரிலாம் பண்ணு மாதிரி வீங்க வைக்கல. நீ அடுத்து பொண்டாட்டி பிறந்தாலையும் மறக்கக்கூடாது, ஆத்தா பிறந்தாலையும் மறக்கக்கூடாது, எதையுமே நீ மறக்கக்கூடாது. வீட்டு ஞாபகம் மட்டுமே இருக்கணும். வெளியில நசிரியாவும் இருக்கக்கூடாது, நயன்தாராவும் இருக்கக்கூடாது, இருக்க வேண்டியதே. அதுக்குன்னு பொண்டாட்டியா பிறந்தநாள் ஞாபகம் இல்லாம டேட்டு எந்த டேட்டுமே ஞாபகம் வச்சுப்பாரு.